அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டுங்க. வாழைக்காய் கடலைப்பருப்பு கிராமத்து ஸ்டைலில் கூட்டுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையானது வாழைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வேகுதுங்க, வெந்துட்டுருக்குது பாருங்க. ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம், ஏன்னா வாழைக்காய் சீக்கிரம் வெந்துருங்க. வாழைக்காய் சீக்கிரம் வெந்துருங்கிறனால பருப்பு வந்து கடலைப்பருப்பு இந்த அளவு ஒரு அரை கப்பு, ஒரு எழுபத்தஞ்சி கிராம் வச்சுக்கோங்களேன், போட்டிருக்கிறேன். வெந்துட்டுருக்குது. அடுத்து வாழைக்காங்க தேவையான பொடிங்க, பொடி தாங்க போடணும், குழம்புக்கு பொடி. இந்த அளவில் சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி பழம். வாங்க பார்க்கலாம். அது வெந்துருச்சுங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரச சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. ரச சாப்பாடு, வெந்தய புளி குழம்பு எல்லாம் நல்லா நல்லா இருக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க, ரெண்டு மிளகாங்க, இந்த பொடிங்க. வேகட்டுங்க, வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இதை வந்து தக்காளியும் வெங்காயம் பேஸ்ட் ஆக்கிக்கணுங்க. உப்பு போட்டுக்கலாங்க. லைட்டாக வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி வைங்க. ஏன்னா கூட்டு கொஞ்சம் கட்டியாக தாங்க இருக்கும். இது வந்து கல்யாண வீட்டில எல்லாம் வைப்பாங்க, பந்தியில் வைப்பாங்க தென் மாவட்டத்தில். அதனால் எல்லோரும் ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உபயோகமான, ரொம்ப மிக உபயோகமான வீடியோவை எடுத்து எடுத்து போடுறேங்க. வெந்துட்டுருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே பேஸ்ட் ஆக்கிக்கலாங்க. வேகட்டும். கொஞ்சம் தண்ணி கட்டியாக தாங்க இருக்கணும். அப்பப்போ பார்த்துக்கோங்க, கிளறி விட்டுக்கோங்க.
உப்பு கரெக்டாக போச்சுங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது. வெந்துட்டுருக்கட்டும், தாளிக்கலாம். தட்டி வச்சாச்சுங்க. தாளிச்சிக்கலாங்க. தாளித்து லைட்டாக அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு மாதிரி பண்ணியிருக்குதுங்க. அதை லைட்டாக நல்லா வணக்கணும். இதை வணக்கணுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. வெடிச்சிருச்சுங்க. இவ்வளோ பூண்டுங்க, பூண்டை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிக்கிறேன். பச்சை வாசனை போயிடுச்சுங்க. பச்சை வாசனை கலரை பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? நல்லா இதில் ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி வேக வச்சுருக்குது பருப்பு, ரெண்டு மிளகாய் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்குதுங்க. வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் ஊற்றிக்கோங்க. இதில் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஊற்றிட்டு லைட்டாக அதை கிண்டி விட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் வீட்லலாம் சும்மாவே சாப்பிடுவாங்கங்க. எங்கள் வீட்டிலலாம் அந்த ஒரு குண்டா வச்சாலும் சாப் சும்மாவே சாப்பிடுவாங்க. தட்டில் எடுத்து ஒரு ஸ்பூனை போட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் நாங்கள் சின்ன பிள்ளையில கிராமத்தில் கல்யாண வீட்டில் ஃபங்க்ஷன் வீட்டுகளில் இந்த மாதிரி செய்வாங்க. விரும்பி இது இந்த கூட்டு தாங்க ஃபஸ்ட்டு காலியாகும் எந்த கல்யாண வீட்லையும். கிராமத்து ஸ்டைலில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் உங்களுக்கு வீடியோ போ போட்டால் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தாங்க வரும். பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்குங்க. ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் செஞ்சு காட்டுறேங்க. உங்களுக்கு தெரியாட்ட சொல்லுங்கள், நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. அவ்வளோதாங்க, சர்வ் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் கடலைப்பருப்பு கூட்டுங்க, கல்யாண விருந்து கூட்டு. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றிங்க, வணக்கம்.